සුපර් පැටර්න් ஒன்று சொல்லி தரேன் பாருங்க. spoken சிங்களத்தில் வந்து கதைக்கும் போது பயன்படுத்துகிற ஒரு பேட்டர்ன் உண்டு. அதை සුපිරි පැටර්න් එක කියලා දෙන්න බලන්න. ඔයාලා දන්නවා, உங்களுக்கு தெரியும், මට පුළුවන් என்று சொல்லும்போது என்னால் முடியும். මට පුළුවන් என்னால் முடியும். මට පුළුවන් என்னால் முடியும். මට நடுவில் இப்போ நாங்கள் வினை சொற்களை போட்டோம்னு சொன்னால் ஈஸியான வசன அமைப்பு முறை உருவாக்கலாம், உங்களுக்கு தெரியும். මට යන්න පුළුවන් என்னால் போக முடியும். මට යන්න පුළුවන් என்னால் போக முடியும். මට යන්න පුළුවන් என்னால் போக முடியும். මට යන්න පුළුවන්. මට ලියන්න පුළුවන් என்னால் எழுத முடியும். මට ලියන්න පුළුවන් என்னால் எழுத முடியும். இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். இப்போ என்னால் முடியுமா இருக்கு, என்னால் ஏழுமா இருக்கு, இப்படி ஒரு வசன அமைப்பு முறை தானே. இதை எப்படி சொல்கிறேன்னு சொன்னால் இதுக்கு பக்கத்தில் වෙනවා என்ற ஒரு சொல் வரும். වෙනවා. පුළුවන් වෙනවා என்று சொல்லும்போது පුළුවන් වෙනවා කියලා කියද්දි දෙමළෙන් කියන්න ඕනේ முடியுமா இருக்கு, එහෙම නැත්නම් ஏழுமா இருக்கு, එහෙම නැත්නම් கூடியதா இருக்கு. පුළුවන් වෙනවාன்னு சொன்னால் அதில் அர்த்தம் வந்து கூடியதா இருக்கு, ஏழுமா இருக்கு, முடியுமா இருக்கு. இப்போ பாருங்க, මට යන්න පුළුවන් වෙනවා என்னால் போகக்கூடியதா இருக்கு. යන්න පුළුවන් වෙනවා போகக்கூடியதா இருக்கு. நிகழ்காலத்தில் වර්තමාන කාලයේදී කියද්දි முடியுமா இருக்கு. මට යන්න පුළුවන් වෙනවා என்னால் போகக்கூடியதா இருக்கு, என்னால் போக ஏழுமா இருக்கு. එහෙම මට ලියන්න පුළුවන් වෙනවා என்னால் எழுதக்கூடியதா இருக்கு. මට කතා කරන්න පුළුවන් වෙනවා. කතා කරන්න පුළුවන් වෙනවා. මට කතා කරන්න පුළුවන් වෙනවා. එන්නාල කதைக்க முடியுமா இருக்கு. என்னால் கதைக்க கூடியதா இருக்கு. මට කියවන්න පුළුවන් වෙනවා. කියවන්න என்னால் வாசிக்க கூடியதா இருக்கு. මට කියවන්න පුළුවන් වෙනවා. என்னால் வாசிக்க கூடியதா இருக்கு. இந்த மாதிரி இந்த இன்ன இன்னண்டு வர வினைச்சொற்களை பாடமாக்கினீங்கடா எத்தனை சொற்கள் பாடமாக்குறீங்களோ இதை வச்சு அத்தனை வசனங்கள் உருவாக்கலாம். இது நிகழ்காலத்தில். எதிர்காலத்தில் சொல்லும்போது வெய் என்று மாறும். எதிர்காலத்தில் வெய். அப்போ මට පුළුවන් වෙයි முடியுமா இருக்கும், ஏழுமா இருக்கும். පුළුවන් වෙයි. මට පුළුවන් වෙයි என்னால் முடியுமா இருக்கும், என்னால் ஏழுமா இருக்கும். අනාගත කාලට எதிர்காலத்தில். அப்போ මට යන්න පුළුවන් වෙයි என்னால் போகக்கூடியதா இருக்கும், என்னால் போக ஏழுமா இருக்கும், என்னால் போக முடியுமா இருக்கும். இந்த மாதிரி அர்த்தங்கள் எடுக்கலாம். මට ලියන්න පුළුවන් වෙයි என்னால் எழுத முடியுமா இருக்கும் எதிர்காலத்தில். මට ලියන්න පුළුවන් වෙයි என்னால் எழுத ஏழுமா இருக்கும். அந்த மாதிரி சொல்லலாம்.
මට වැඩ කරන්න පුළුවන් වෙයි. என்னால் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு உங்களுக்கு உடம்புக்கு இயலாமல் இருக்குது, டேப்லெட் போட்டிருக்கீங்க, நீங்கள் நினைக்கிறீங்க நாளைக்கு என்னால் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். அப்படி அந்த டைமில் මට වැඩ කරන්න පුළුවන් වෙයි, මට වැඩ කරන්න පුළුවන් වෙයි, என்னால் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். හෙට වැඩ කරන්න පුළුවන් වෙයි, நாளைக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். හෙට நாளைக்கு, වැඩ කරන්න வேலை செய்ய, වැඩ කරන්න, වැඩ කරන්න පුළුවන් වෙයි. හෙට, හෙට වැඩ කරන්න පුළුවන් වෙයි, நாளைக்கு வேலை செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி ஈஸியாக உருவாக்கலாம். දැන් කතා කරන්න පුළුවන් වෙනවා. දැන්ன்னு சொன்னால் இப்போ தானே, அப்போ நிகழ்காலத்தில் போடணும். දැන් කතා කරන්න පුළුවන් වෙනවා. இப்போ கதைக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நீங்கள் கிளாஸுக்கு வந்திருக்கீங்க, அதனால் உங்களால் கதைக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி ஒரு வசனம் அமைக்கிறேன்னு சொன்னால் දැන් இப்போ கதைக்க කතා කරන්න இந்த இன்ன வர்றது ஒரு வசனத்துக்கு உள்ளே வரும்போது இந்த கட்டளை சொல் ரெண்டாவது பொருள் எடுக்க வேணும். எல்லா வினை சொற்களுக்கும் ரெண்டு பொருள் இருக்கும். කතා කරන්න கதைக்க පුළුවන් වෙනවා முடியுமா இருக்குது. இப்போ கதைக்க முடியுமா இருக்குது என்னால். මට දැන් කතා කරන්න පුළුවන් වෙනවා. இப்போ என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்குது. මම class එකට යනවානේ, நான் இப்போ கிளாஸுக்கு போகிறேன் தானே. இந்த மாதிரி உங்களால் கதைக்கக்கூடியதாக இருக்கும். දැන් කතා කරන්න පුළුවන් වෙනවා. இப்போ கதைக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தது හෙට කියවන්න පුළුවන් වෙයි, நாளைக்கு வாசிக்கக்கூடியதாக இருக்கும். හෙට நாளைக்கு කියවන්න පුළුවන් වෙයි முடியுமா இருக்கும். කියවන්න வாசிக்க முடியுமா இருக்கும் පුළුවන් වෙයි. හෙට කියවන්න පුළුවන් වෙයි, நாளைக்கு வாசிக்கக்கூடியதாக இருக்கும். හෙට යන්න පුළුවන් වෙයි, நாளைக்கு போகக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி வரும். அடுத்தது இறந்த காலத்தில் சொல்லும்போது உணா, உணா முடியுமா இருந்தது, முடியுமா இருந்தது, ஏழுமா இருந்தது, கூடியதா இருந்தது, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது පුළුවන් වුණා. මට යන්න පුළුවන් වුණා, என்னால் போகக்கூடியதா இருந்தது. මට යන්න පුළුවන් වුණා, පුළුවන් වුණා முடியுமா இருந்தது. இப்போ நீங்கள் கிளாஸுக்கு வந்தவரை சொல்லுவீங்க, என்னால் கதைக்க முடியுமா இருந்தது. கிளாஸுக்கு போனால கதைக்க முடியுமா இருந்தது, கதைக்கக்கூடியதாக இருந்தது. කතා කරන්න පුළුවන් වුණා, මට කතා කරන්න පුළුවන් වුණා, என்னால் கதைக்க முடியுமா இருந்தது. நிகழ்காலத்தில் என்னால் கதைக்க முடியுமா இருக்கு, කතා කරන්න පුළුවන් වෙනවා, என்னால் கதைக்க முடியுமா இருக்குது. දැන් මට කතා කරන්න පුළුවන් වෙනවා, இப்போ என்னால் கதைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த மாதிரி தான் லேசான முறையில் வசனங்களை அமைக்கலாம். அப்போ උයන්න පුළුවන් වුණා, சமைக்க முடியுமா இருந்தது.
උයන්න පුළුවන් වුණා சமைக்க முடியுமா இருந்தது. කතා කරන්න පුළුවන් වුණා கதைக்க முடியுமா இருந்தது. முன்னால் பேர் சொல்ல மாற்றுவோம்னு சொன்னால் ஏயான்னு சொன்னால் அவர், ஏயாட்ட அவரால், அவரால் எழுத முடியுமா இருந்தது. එයාට ලියන්න පුළුවන් වුණා. அவரால் எழுத முடியுமா இருந்தது. එයාට ලියන්න පුළුවන් වුණා. එයාට යන්න පුළුවන් වුණා. அவரால் போகக்கூடியதா இருந்தது. එයාට යන්න පුළුවන් වුණා. அவரால் போக முடியுமா இருந்தது. அவரால் போக ஏழுமா இருந்தது. இந்த மாதிரி நம்மளுக்கு புழுவாங்கன்னு சொன்னால் முடியும்னு தெரியும். இதுக்கு பக்கத்தில் வெனவா சேரும்போது முடியுமா இருக்குது. புழுவாங் வெனவா முடியுமா இருக்குது. புழுவாங் வெய் முடியுமா இருக்கும். අනාගත කාලයට කියනකොට எதிர்காலத்தில் சொல்லும்போது முடியுமா இருக்கும். පුළුවන් වෙයි. හෙට යන්න පුළුවන් වෙයි. நாளைக்கு போகக்கூடியதாக இருக்கும். හෙට බලන්න පුළුවන් වෙයි. நாளைக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ලබන මාසේ කතා කරන්න පුළුවන් වෙයි. வார மாதம் கதைக்கக்கூடியதாக இருக்கும். ලබන මාසේ வார மாதம் කතා කරන්න පුළුවන් වෙයි. கதைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இறந்த காலத்தில் சொல்லும்போது පුළුවන් වුණා, මට පුළුවන් වුණා என்னால் முடியுமா இருந்தது, என்னால் ஏழுமா இருந்தது. මට කතා කරන්න පුළුවන් වුණා என்னால் கதைக்க முடியுமா இருந்தது. මට ලියන්න පුළුවන් වුණා என்னால் எழுத முடியுமா இருந்தது. ලියන්න පුළුවන් වුණා எழுத முடியுமா இருந்தது. කියවන්න පුළුවන් වුණා வாசிக்க முடியுமா இருந்தது. වැඩ කරන්න පුළුවන් වුණා ඉவிடத்த வினை சொல்ல மட்டும்தான் மாற்றுவோம். இந்த செட் அப்படியே வரும். වැඩ කරන්න පුළුවන් වුණා வேலை செய்யக்கூடியதாக இருந்தது. அந்த மாதிரி தேவையான அளவு உங்களால் வசனங்கள் அமைச்சு ஈஸியான முறையில் கதைக்கலாம். சிங்களம் கதைக்க தேவைன்னு சொன்னால் sinhala எழுத்துக்கள் தான் தேவைன்னு இல்லை, இந்த மாதிரியும் எழுதி கூட படிக்கலாம். எங்களுக்கு தேவை கதைக்கிறதான் முக்கியம்னு சொன்னால் கதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி tamil மொழியில் கூட எழுதி வச்சு படிக்கலாம். எழுத வாசிக்கத்தான் தெரியணும் இல்லை சிங்களம் கதைக்கிறதுக்கு. இந்த மாதிரியும் நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியாக படிக்கிறதுக்கு இந்த மாதம் 20ஆம் தேதி புது வச்சாக்களுக்கு நம்ம spoken sinhala class தொடங்குறோம். ஆறாருக்கெல்லாம் சிங்களம் கதைக்க தேவையாக இருக்குதோ, உங்களோட வேலை என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஆறாருக்கெல்லாம் சிங்களம் கதைக்க தேவையாக இருக்குதோ எல்லாரும் இந்த கிளாஸில் வந்து இணைஞ்சு படிக்கலாம். 3 மாதம் class நடக்கும். 3 மாதத்தை சேர்த்து ஒரே பேமெண்ட்டில் நீங்கள் 4000 கட்டி படிக்கலாம். நீங்கள் கிளாஸுக்கு வரலன்னா நான் உங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங்ஸ் தருவேன். அதை பார்த்து நீங்கள் கிளாஸை கவர் பண்ணி படிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். புது வச்சாக்களுக்கு திங்களும் வியாழனும் இலங்கை நேரப்படி இரவு 8லிருந்து 9:30 வரைக்கும் class நடக்கும். அதுக்குரிய வீடியோ ரெக்கார்டிங்ஸ், PDF இதில் நோட்ஸும் தருவேன் உங்களுக்கு. வெளிநாட்டில் இருக்கிறார்களும் பாருங்க, நீங்களும் வந்து படிக்கலாம். இந்த கிளாஸில் இணையிறதுக்கு யூடியூப்பில், ஃபேஸ்புக்கில் பார்க்குறார்கள் முதலாவது கொமெண்டில் பாருங்க, குரூப் லிங்க் போட்டிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வரலாம். அல்லது இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு spoken sinhala அப்படின்ற ஒரு மெசேஜ் போடுங்க. நான் குரூப் லிங்க் class டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் வாங்க. முதலாவது class வந்து ஃப்ரீ class. அந்த கிளாஸை பார்த்துட்டு நீங்கள் காசு கட்டி நம்மளோட கிளாஸில் சேரலாம்.